වල සම්පත් වැඩි කිරීම 8000 වැටුප ඒ වැටුප 61,000 දක්වා වැඩි වෙනවා.
கல்வி மற்றும் ஆரம்ப சிறுவராய் அபிவிருத்தி குறித்து பாலர்பாடை ஆசிரியர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களிடையே விழிப்புணர்வு மற்றும் போதிய திறன் காணப்படாமையே இதற்கு முக்கிய காரணமாகும்.
මම හිතන අමාත්‍යාංශ ලේකම්වරුන්ගේ රුපියල් 80000 90000 අතර ප්‍රමාණයකට වැටුප් වැඩි වෙනවා.
இந்த நோக்கத்துக்காக மாதிரி பகல் நேர பராமரிப்பு நிலையம் ஒன்றை உருவாக்குவதற்காக ரூபாய் 250 மில்லியனை ஒதுக்கீடு செய்ய நாம் முன்மொழிகிறோம்.
දැනට පවතින තාවකාලික අතුරු දීමනාව සහ විශේෂ දීමනාව මූලික වැටුපට ඒකාබද්ධ කරන අතර රුපියල් 8250ක සුද්ධ වැඩිවීමක් මූලික නව වැටුපට අදාළව සිදු කිරීමට යෝජනා කරනවා.
பாடசாலை உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 2500 மில்லியன் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
රාජ්‍ය අංශ සේවකයන් වැටුප් වැඩිවීමට සමගාමීව අධිකරණ සේවා, රාජ්‍ය සංස්ථා, ව්‍යවස්ථාපක මණ්ඩල, විශ්වවිද්‍යාල කාර්ය මණ්ඩල සහ ත්‍රිවිධ හමුදා නිලධාරීන් සඳහාද මෙය ඇතුළත් වෙනවා.
பல்கலைக்கழகங்களின் தரத்தை மேம்படுத்த ஏற்கனவே 1,37,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முன்பள்ளி சிறார்களுக்கான காலை உணவு நிகழ்ச்சி திட்டத்தில் மாணவர் ஒருவருக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் உணவுக்கான கட்டணத்தை ரூபாய் 60 ரூபாய் 100 அதிகரிக்க நான் முன்மொழிகிறேன்.
රුපියල් 15,750ක අවම මාසික මූලික වැටුප වැඩි කිරීමට අමතරව වාර්ෂික වැටුප් වර්ධකය වටිනාකම 80% වැඩි කරනවා.
மேலும் இதற்காக 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ரூபாய் 1000 மில்லியன் ஒதுக்கீடு ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது.
ඒ අනුව රුපියල් 250ක අවම වාර්ෂික වැටුප් වර්ධකය රුපියල් 450 දක්වා වැඩි කරනවා.
வாழ்நாள் முழுவதும் கற்றலுக்கான அடித்தளத்தை அமைத்து மாதிரி ஆரம்ப குழந்தை பருவ கல்வி நிலையம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கு 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ரூபாய் 120 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
රුපියල් 500 වැටුප් වර්ධකය රුපියල් 900 දක්වා වැඩි කරනවා. මෙම වැටුප් වැඩිවීම සමස්ත වශයෙන් එකතුව වියදම රුපියල් බිලියන 325ක් වනු ඇතැයි අපේක්ෂා කරනවා.
முன்பள்ளி ஆசிரியர்களின் மாதாந்த கொடுப்பனவை இந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் ரூபாய் 1000 அதிகரிக்க முன்மொழிகின்றோம்.
පවතින රාජ්‍ය මූල්‍ය බාධාවන් සැලකිල්ලට ගනිමින් මෙම වැටුප් වැඩිවීම අදියර වශයෙන් ක්‍රියාත්මක කිරීමට යෝජනා කරනවා.
இதன்படி 100 மில்லியன் ரூபாவை இதற்காக ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகிறோம். பாடசாலைகளை இடமாற்ற ஒரு தேசிய திட்டத்தை தயாரிப்பதற்காக பாடசாலை முறைமை மீளாய்வு செய்ய முன்மொழியப்பட்டிருக்கிறது.
මෙම සුද්ධ වැටුප් වැඩිවීම රුපියල් 15,000 සහ ඉතුරු වෙන වශයෙන් 30ක් 2025 වසරේ අප්‍රේල් මාසයේ සිට ක්‍රියාත්මක කරන අතර ඉතුරු 70% 2026 27 වසරේදී ජනවාරි මාසයේ සමාන කොටස් වශයෙන් ලබා දෙනවා.
இதன்படி ரூபாய் 500 மில்லியனை இதற்காக ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகிறோம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களில் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படுகின்ற புலமைப்பரிசில் தொகையை ரூபாய் 750 ரூபாய் 1500 அதிகரிக்க நான் முன்மொழிகிறேன்.
එබැවින් 2025 වසරේදී යෝජිත වැටුප් වැඩිවීම සඳහා රුපියල් බිලියන 110ක් වෙන් කිරීමට අපේක්ෂා කරනවා. මෙම වැටුප් වැඩිවීමේ කොටසක් ලෙස යෝජිත 2025 වැටුප් පිරිවැය යටතේ විශ්‍රාම ප්‍රතිලාභ ලබන බව සහතික කරමින් 2025 ජනවාරි මාසයේ පළවෙනිදා හෝ ඉන්පසුව විශ්‍රාම නිලධාරීන්ගේ විශ්‍රාම ප්‍රතිලාභය නව වැටුප් පිරිවැය මත ගණනය කිරීමට යෝජනා කරනවා.
இதற்காக ரூபாய் 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டு பாடசாலை மாணவர்கள் போஷாக்குக்கான உணவுகளை பெற்றுக்கொள்வதற்கு போஷாக்கு உணவு கொடுப்பனவு அதிகரித்திருக்கிறது. மாதாந்த போஷாக்கு உணவு கொடுப்பனவை ரூபாய் 5000 10,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நான் முன்மொழிகிறேன். இதற்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கமானது ஏற்கனவே வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது.
ඒ කියන්නේ මොකක්ද? මේ 2025 ජනවාරි මාසයේ පළවෙනිදා ඉඳන් දැන් විශ්‍රාම යනවා නම් අර මුළු වැටුප් වැඩිවීමට අනුරූප වෙන පරිදි විශ්‍රාම වැටුප ලබනවා.
தொழிற்பயிற்சி நிலையங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவினை ரூபாய் 4000 ரூபாய் 5000 வரை அதிகரிப்பதற்கு நான் முன்மொழிகிறேன்.
වියදම් කළමනාකරණ සම්බන්ධයෙන් දේශපාලන නායකත්වයේ පැත්තෙන් ආදර්ශයක් දීම සඳහා ඇමති මණ්ඩලය අමාත්‍යවරුන් 21 දෙනෙකුට සීමා කළා.
இதற்காக வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள ஒதுக்கத்துக்கு மேலதிகமாக ரூபாய் 200 மில்லியன் வழங்குவதற்கு முன்மொழிகிறேன்.
මේ රටේ අපිට යුක්ති සහගත අයිතියක් නෑ මහජනයාගේ ධනය සතයක් නාස්ති කරන්න.
மகாபல புலமைப்பரிசில் கொடுப்பனவை ரூபாய் 5000 ரூபாய் 7500 அதிகரிக்கவும் மற்றும் மாதாந்த உதவித்தொகை ரூபாய் 4000 ரூபாய் 6500 அதிகரிப்பதற்கும் நான் முன்மொழிகிறேன்.
ජනාධිපතිවරයා, අගමැතිවරයා ඇතුළු ඇමති ඇමතිවරු වෙනුවෙන් වෙන් කරන ලද මන්දිරය ඇතුළු පොදු සම්පත් ඵලදායී ලෙස මහජන සංයුක්තයට මහජන භාවිතයට යොමු කිරීම සඳහා හොඳ කටයුත්තක් පත් කරලා තිබෙනවා.
இதற்காக 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஏற்கனவே ரூபாய் 2000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
දැනටමත් ඇමතිවරයෙක් හිටපු එම් නිවාසයක් දූෂණ විරෝධී කාර්යාලයට ලබා දුන්නා.
இந்த அனைத்து கொடுப்பனவுகளும் 2025 ஏப்ரல் முதல் அமுலுக்கு வரும்.
සහ නඩත්තු වියදම් දැරීමට සිදුවන සියලුම සුඛෝපභෝගී වාහන වෙන්දේසි කරනවා මාර්තු මාසෙ.
காப்போத்தா உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கு புலமைப்பரிசில் வழங்கும் திட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கு நான் முன்மொழிகிறேன்.
මේ අලුත් වාහන සඳහා ගැසට් එක ගහනකම් තමයි හිටියේ. ගෞරව වැලි විකුණන්නත් අනිත් එක ලැබුවා.
2025ஆம் ஆண்டில் இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு ரூபாய் 200 மில்லியன் ஒதுக்க முன்மொழிகிறேன்.
රජයේ නිලධාරීන්ට නිල වාහන ලෙස පවරන ලද වාහන ඉහළ ඉන්ධන පරිභෝජනයක් ඇති සැලකිය යුතු වටිනාකමින් යුක්ත වාහන වෙනවා.
இது சம்பந்தமாக மேற்கு, வடக்கு, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய ஆகிய 5 மாகாணங்களில் சிறப்பு விளையாட்டு பாடசாலைகளை உருவாக்க நான் முன்மொழிகிறேன்.
මෙම වාහන සඳහා අධික නඩත්තු පිරිවැය දැරීමට සිදු වෙනවා.
இந்த பாடசாலையானது தெரிவு செய்யப்படும் போது அப்பாடசாலைகளில் மாணவர்கள் உள்ளூர் மற்றும் சர்வதேச போட்டிகளில் கடந்த காலம் அல்லது நிகழ்காலத்தில் சாதித்த சாதனைகளின் அடிப்படையில் பாடசாலைகளில் தெரிவு செய்யப்படும்.
එබැවින් තෝරාගත් නිලධාරීන්ට සුදුසු මූල්‍ය ප්‍රතිදාන ලබා දීම හරහා වාහන සඳහා වන අධික වියදම් අවම කිරීමට රජය තීරණය කර තිබෙනවා. අපි යම් තැනකට එක මුදලක් වාහනයක් නිලධාරීන් ලබා දෙන්න කටයුතු කරනවා.
அதன்படி 5 மாகாணங்களில் விளையாட்டு பாடசாலைகளை அபிவிருத்திக்காக ரூபாய் 500 மில்லியனை ஒதுக்கீடு செய்ய நான் முன்மொழிகிறேன்.
අපි ඒ වෘත්ත සංස්ථාත් එක්ක සාකච්ඡා කරලා මුදල තීරණය කරනවා. රජය 2025 2029 සඳහා ජාතික අපනයන සංවර්ධන සලස්මක් සකස් කරන ලද උසස් තත්ත්වයේ දැරිය හැකි මිලකට ලබාගත හැකි අමුද්‍රව්‍ය සඳහා ප්‍රවේශ වීමේ සීමාවන් ඉවත් කිරීමේ අරමුණින් සරල විනිවිද පෙනෙන සහ පුරෝකථනය කළ හැකි තීරු බදු රාමුවක් නිර්මාණය කිරීම සඳහා ජාතික තීරු බදු ප්‍රතිපත්තියක් මත පදනම්ව නව තීරු බදු.
யாழ்ப்பாண நூலகத்தின் உட்கட்டமைப்பு போதுமான அளவு மேம்படுத்தப்படவில்லை. எனவே இந்த நூலகத்துக்கு கணனிகள் மற்றும் பிற அத்தியாவசிய வசதிகளை வழங்க இந்த வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 100 மில்லியன் ஒதுக்கீடு செய்ய நான் முன்மொழிகிறேன். மேலும் ஏனைய பிராந்திய நூலகங்களின் அபிவிருத்திக்காக இந்த வரவு செலவு திட்டத்தின் கீழ் இன்னும் ரூபாய் 200 மில்லியன் ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகிறேன்.